أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ஃபத்தம்மிம் பில் ஹைர். அரசாட்சி தனதாக்கி அவன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி செய்து வரும் அல்லாஹு ஜல்லஷானு தாலாவிக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் கிளையார்கள் தோழர்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் உண்டாவதாக. فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: ولا تخافوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. قال رسول الله صلى الله عليه وسلم: نلر الله امرأ سمع مقالتي ووعاها وحفلها وأداها كما سمع مني. அன்புள்ள தாய்மார்களே, அருமை மாணவ மாணவி மாணவிகளே, அருமை உஸ்தாதுமார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் இதயம் கனிந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. இந்த பயங்கரமான இக்கட்டான இந்த குறுகிய காலத்திலே அல்லாஹ் நம்மையெல்லாம் இந்த புனிதமான சபையில் ஒன்று கூட்டி வைத்திருக்கின்றான். இந்த சபையில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கிறது. அவனுடைய ரஹ்மத்துடைய போர்வை நம் மீது போர்த்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா நம்மை பற்றி மலக்குகளிடத்தில் மிக பெருமையாக பேசுகிறான். நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டதாக கூறுகிறான். நம் மனங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், தைரியத்தை கொடுக்கின்றான். அல்லாஹ் ஒருவனுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பானாக. அவன் எப்படிப்பட்டவன் என்றால், எனது பேச்சை கேட்டான், தனது உள்ளத்தில் பதிய வைத்தான், தானும் அமல் செய்தான், தான் கேட்டது போலவே பிறருக்கும் எடுத்துரைத்தான். இறைவா, அப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கையை நீ செழிப்பாக்கி வைப்பாயாக என்று நம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையின் முதல் அடிப்படை ஈமானாக இருக்கும். அந்த ஈமான் உறுதியாக இருந்தால்தான் மற்ற எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும்.
முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில் முதல் கடைபிடிப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவாக இருக்கும். இந்த கலிமாவை ஒவ்வொருவரும் அழகான முறையில் ஓதலாம். ஆனால் இந்த கலிமாவிற்கு இருபத்தி நான்கு எழுத்துக்கள் உள்ளன. அந்த இருபத்தி நான்கு எழுத்துக்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து வந்துவிட வேண்டும். ஒவ்வொருவரும் கலிமாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும். என்னவென்றால் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், நமது பேச்சை கேட்கிறான், நம்முடைய உள்ளத்தின் ஒவ்வொரு அசைவையும் அறிந்து கொண்டிருக்கின்றான் என்ற நினைவில் அல்லாஹுக்கு பயந்து வாழ வேண்டும். அதுதான் கலிமாவுடைய வாழ்க்கை. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் திருத்தூதராக இருக்கிறார்கள். நாம் அனைவரும் தெரிந்த விஷயமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்திலே இந்த கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. எவருக்கு அவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் புகுவார் என்று நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த அந்த துஆவுக்கு பாத்தியமானவர்களாக நாம் ஆக வேண்டும். ஆகவே ஒவ்வொருவரும் கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒவ்வொரு ஒரு சில மனிதர்கள் இறக்கும் தருவாயிலே அவர்களுக்கு கலிமாவை நினைவுபடுத்தப்பட்ட பொழுது ஒருவர் கூறினார், அந்த பெண் அழகானவள், இந்த பெண் அழகானவள் என்று சொல்லிக்கொண்டே மரணமடைந்தார். மற்றவரிடம் சென்று சொல்லும் போது அந்த மூடை இன்ன விலை, இந்த மூடை இன்ன விலை என்று சொல்லிக்கொண்டே மரணமடைந்தார். எவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறாரோ அப்படிப்பட்ட மரணம்தான் அவருக்கு கிடைக்கும். அதே போல ஒவ்வொருவரும் கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய கடைசி நேரம் கலிமாவாக இருக்கும். ஒருவர் ஒரு அழகான கிளி ஒன்று வளர்த்து வந்தார். அதுக்கு தினசரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கற்றுக் கொடுத்தார். அதுவும் அழகான முறையில் சொல்லிக்கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு பூனை வந்து அந்த கிளியை பிடித்து விட்டது. அந்த கிளி இறக்கும் தருவாயில் கீ கீ என்று கத்தி இறந்து விட்டது. அவர் அழுக ஆரம்பித்து விட்டார். எவ்வளவோ பேர் ஆறுதல் சொன்னார்கள், இந்த கிளி போனால் போகட்டும், மற்றொரு கிளி வாங்கிக் கொள்ளலாம் என்று. இல்லை, இதற்கு நான் ஒவ்வொரு நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொடுத்து அழகாக வளர்த்து வந்தேன். இது கடைசி நேரம், கீ கீ என்று இறந்து விட்டதே என்று நினைத்து நான் கவலைப்படுகிறேன். அதுபோல் நானும் எல்லா நிலைகளிலும் கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். கலிமாவை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய கடைசி நேரம் என்னவாகுமோ என்று நினைத்து அவர் கவலைப்பட்டார். அதுபோல ஒவ்வொருவரும் எந்தெந்த நிலையில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நிலையிலே அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்க வேண்டும். எவர் ஒருவர் கலிமாவோடு மரணித்து விட்டாரோ நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் மிக மிக பெரிய வெற்றி பெற்று விட்டார்.
அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். மன் தமஸ்ஸக பிசுன்னதி இந்த ஃபஸாதி உம்மத்தி பலஹு அஜ்ருஹு மியத்து ஷஹீத். இந்த குழப்ப காலத்திலே யார் என்னுடைய ஒரு வழியை, ஒரு சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ அவருக்கு நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய சாப்பாடு, தூக்கம், நடை, உடை, பாவனைகள், தண்ணீர் குடிப்பது எல்லாவற்றிலும் அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகளை பின்பற்றி நடக்க வேண்டும். ஒவ்வொரு சுன்னத்திற்கும் இவ்வளவு நன்மை என்றால் நாம் எத்தனை சுன்னத்துக்கள் ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கிறது என்று கடைபிடித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை செயலாற்ற வேண்டும். நாளை மறுமை நாளையிலே பெற்ற தாயோ தகப்பனோ, நாம் பெற்ற பிள்ளைகளோ, நாம் கட்டிய கணவனோ யாரும் நமக்கு உதவ மாட்டார்கள். கடைசி நேரத்திலே யா உம்மத்தி என்று கதறக்கூடியவர்கள் நம்முடைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி வாழ்ந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் மறுமையிலே அவர்கள் ஷஃபாத்துக்குரியவர்களாக நாம் ஆகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்குவானாக. தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். எவர் ஒருவர் ஐங்கால தொழுகையை கலா செய்யாமல் தொழுது வருகிறாரோ அல்லாஹ் அவர்களுக்கு ஐந்து வகையான கண்ணிய உபசாரத்தை கொடுக்கிறான். ஒன்னாவது, ஆகார நெருக்கடி நீக்கப்படுகிறது, கேள்வி கணக்கு லேசாக்கப்படுகிறது, அவருடைய அமால் நாமா என்ற பட்டோலை வலது கையிலே கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்வார், கேள்வி கணக்கின்றியே சொர்க்கம் புகுவார் என்பதாக ஹதீஸ்களிலே காணப்படுகிறது. எனவே நாம் அனைவரும் கலா செய்யாமல் தொழுகும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. எப்படி தொழ வேண்டும், எந்தெந்த முறையில் தொழ வேண்டும் என்பதை நம்முடைய மதர்சாக்களுக்கு சென்று நாம் சரியான முறையில் கற்று ஒழுங்கான முறையில் தொழக்கூடியவர்களாக ஆக வேண்டும். தொழுகையை கலா செய்தால், ஒரு நேரத்து தொழுகையை விட்டால் ஒரு ஹுகூப் எண்பது லட்ச எண்பது லட்ச வருஷம் நரகத்தில் வேக வேண்டும். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. ஆண்களை பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தொழுகையை கற்றுக் கொடுக்க வேண்டும். கலா செய்யாமல் தொழுகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. அதே போல ஒவ்வொரு வீடுகளிலும் குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளாக ஆக வேண்டும். ஷைத்தானுடைய வீடுகளாக ஆக்கிவிடக்கூடாது. எந்த வீட்டை எந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய கலாம் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் இருந்து ஷைத்தான்கள் வெளியாக்கப்படும். அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குகள் புகுவார்கள். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் காலையில் எழுந்தவுடன் சூரா யாசின், சூரா அர் ரஹ்மான், முஸ்ஸம்மில், நூஹ் போன்ற சூறாக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். எல்லா நிலைகளிலும் திக்குருடைய நாவையும் ஷுக்குர் செய்யும் இதயத்தையும் அல்லாஹ்விடத்திலே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். மேலும் நாம் ஒவ்வொருவரும் பயங்கரமான காலத்தில் மாட்டியிருக்கிறோம். இந்த காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளை மார்க்க மார்க்க பற்றுள்ளவர்களாக மதரசாக்களுக்கு அனுப்பி தீனுடைய விஷயங்களை அவர்களுக்கு பயிற்சிக்க வேண்டும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பதாக சொல்வார்கள். ஆகவே தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. இஸ்லாமிய மார்க்க கல்வியை தேடிக்கொள்வது முஸ்லிமான ஆண் பெண் இருசாராருக்கும் கட்டாய கடமையாகும். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களிலே மிக சிறந்தவர் குர்ஆனை கற்றுக் கொடுத்தவரும் அதை கற்றுக் கொடுப்பவரும் ஆவார், கற்றுக்கொண்டவரும் கற்றுக் கொடுப்பவரும் ஆவார் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் அனைவரும் அருமை குர்ஆனை அழகான முறையில் ஓதக்கூடியவர்களாக, அதனுடைய மன்னனத்தை நம்முடைய உள்ளங்களில் பதிவு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. எந்த வீட்டில் ஒரு ஹாஃபில் உருவாக்கப்படுகிறதோ அந்த வீட்டிலே ஷைத்தான்கள் ஓடிவிடுவார்கள். மேலும் அவரோடு சேர்ந்து அவருடைய குடும்பத்தினர்கள் நாற்பது பேர் சொர்க்கம் செல்வார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஒரு வீட்டிற்கு ஒரு ஹாஃபிலை உருவாக்க வேண்டும், ஒரு ஆலிமை உருவாக்க வேண்டும். மதரசாக்களுக்கு பிள்ளைகளை ஒழுங்காக அனுப்பி வைக்க வேண்டும். கற்ற கல்வி என்னது என்று பெற்றோர்கள் வீட்டில் அமர்ந்து கேட்க வேண்டும். இன்று மதரசாவுக்கு போய்விட்டு வந்தாய், என்ன கற்றுக்கொண்டாய் என்பதாக கேட்க வேண்டும். அவர்களை கற்றபடி செயல்படுத்தக்கூடியவர்களாக நாம் உருவாக்க வேண்டும். நல்ல குணங்களையும் நல்ல எண்ணங்களையும் நாம் எண்ண வேண்டும். கெட்ட குணங்கள் துர்க்குணங்களை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். ஒவ்வொருவரையும் அல்லாஹு தஆலா இன்னல் ஃபுலானத தசூமு நஹார வ தகூமுல் லைல வஹிய சய்யத்துல் குல்கி தூதி ஜீரானிஹா கால மஹ் லா கைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார். நிச்சயமா ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் எல்லா நிலைகளிலும் பக்கத்து வீட்டில் ஒரு பெண்மணி இரவெல்லாம் நின்று வணங்குகிறாள், பகலெல்லாம் நோன்பு பிடிக்கிறாள், ஆனால் தன் நாவை கொண்டு பக்கத்து வீட்டாருக்கு துன்பம் அளிக்கிறாள், அவளை பற்றிய கருத்து என்ன என்று கேட்ட கேட்கப்பட்ட போது அவளை விட்டு தள்ளுங்கள், அவள் நரகத்துக்குரியவர் என்பதாக சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே எல்லாவற்றிற்கும் மேலானது குணம், நல்லொழுக்கம். கற்ற கல்வியின்படி செயல்படுத்துவதுதான் நம்முடைய வாழ்க்கையின் முதல் கட்டம். எவ்வளவு வேண்டாலும் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதே சமயத்திலே அதன்படி அமல் செய்ய வேண்டும். அமல் சே பின்தி ஹே ஜன்னத் பி ஜஹன்னம் பி ஏ சாஹே கி அப்னே ஃபத்ரத் மே நா நூரி ஹே நா நாரி ஹே என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கு பயந்து தொழுகையை கலா செய்யாமல் தொழ வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், நல்ல குணங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பெரியோர்களை மதித்து மரியாதை செய்யாதவனும் சிறியவர்களிடம் அன்பாக நடக்காதவனும் என்னை சார்ந்தவன் அல்ல. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ மின்னா மன் லம் யர்ஹம் ஸகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. பெரியோர்களை மதித்து மரியாதை செய்யாதவனும் சிறியவர்களிடம் அன்பாக நடக்காதவனும் நம்மை சேர்ந்தவன் அல்ல என்பதாக சொல்லியிருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே பெற்றோர்களை பேணி பாதுகாக்க வேண்டும், பெரியோர்களை மதித்து நடக்க வேண்டும், சிறியவர்களிடம் அன்பாக நடக்க வேண்டும், கெட்ட குணங்களை விட்டும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் போதும் பெருமையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. மனதிலே பெருமைக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே. அதே போல ஒவ்வொரு காரியங்களையும் இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையிலே அவனுடைய பொருத்தத்தை நாடி செய்ய வேண்டும். ஒரு மிஸ்கீனுக்கு ஒரு அஞ்சு ஒரு அரை ஒரு ஐம்பது பைசா கொடுப்பதாக இருந்தாலும் அல்லாஹ் உனக்காக கொடுக்கிறேன் என்பதாக நியத்து வைத்து கொடுக்க வேண்டும். அதே போல பெருமைய பெருமைக்காகவோ பிறர் பார்த்து நம்மளை நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காகவோ எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அதை அல்லாஹு தாலா காப்பாற்றுவானாக.